அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்து எழுத்தாளர் நெல்லை கானா பேரன் அவர்கள் எழுதிய கவிதை அரங்கேறும் நேரம் என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசிக்கவிருக்கும் கவிதை அரங்கேறும் நேரம் சிறுகதை 1994ஆம் ஆண்டு வெளியான இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் இரண்டாவது தொகுதியான ஒரு கூடை கொழுந்து என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. முதலில் கதாசிரியர் நெல்லை கானா பேரன் அவர்கள் பற்றிய ஒரு பார்வை. யாழ்ப்பாணத்தில் நெல்லியடியை பிறப்பிடமாக கொண்ட நெல்லை கானா பேரனின் இயற்பெயர் கந்தசாமி பேரம்பலம். நெல்லியடி மத்திய மகா வித்தியாலயம், யாழ்ப்பாணம் பல் தொழில்நுட்ப கல்லூரி, சட்டக்கல்வி நிலையம் ஆகியவற்றில் கல்வி கற்றவர். 1960களில் எழுத்துத்துறைக்குள் பிரவேசித்த இவர் மாணவ பருவத்திலேயே ஆர்வம் கொண்ட எழுத்தாளராக பரிணமித்தவர். இலக்கிய பணியையே பெரிதும் விரும்பியவர். மானிட நேயமும் சக எழுத்தாளர்களோடு பிரியமும் கொண்டு வாழ்ந்தவர். 1960களின் ஆரம்பத்தில் வீரகேசரி பத்திரிகையின் யாழ்ப்பாண செய்தியாளராகவும் பின்னர் தபால் திணைக்களத்தில் எழுத்தராகவும் பணியாற்றிய நெல்லை கானா பேரன் நாவல், சிறுகதை, பயணக்கட்டுரை, நகைச்சுவை தொடர், வானொலி நாடகங்கள், கவியரங்க கவிதைகள் என பல் துறைகளிலும் பரிமளித்தவர். பல சிறுகதை குறுநாவல் போட்டிகளில் பரிசுகளும் பாராட்டுகளும் பெற்றவர். ஒரு பட்டதாரி நெசவுக்கு போகிறாள் சிறுகதை தொகுதி 1975, வளைவுகளும் நேர்கோடுகளும் நாவல் 1978, சந்திப்பு நேர்காணல்கள் 1985, விமானங்கள் மீண்டும் வரும் பரிசு குறுநாவல் 1985, சத்தியங்கள் சிறுகதைகள் 1987, பேரனின் கவிதைகள் ஆகியன இவரது நூலுரு பெற்ற சில ஆக்கங்களாகும். நெல்லை கானா பேரன் இந்தியாவிற்கு இலக்கிய பயணம் செய்தவர். குவைத் நாட்டில் சில காலம் பணியாற்றியவர். குவைத்தில் வாழ்ந்த அனுபவத்தை வைத்து எழுதிய விமானங்கள் மீண்டும் வரும் என்ற குறுநாவல் ரசிகமணி கனக செந்திநாதன் நினைவு குறுநாவல் போட்டியில் முதல் பரிசு பெற்று பின்னர் ஈழநாடு பத்திரிகையில் தொடராக வெளிவந்தது. மத்திய கிழக்கை பின்னணியாக வைத்து எழுதப்பட்ட தரமான படைப்பு என்ற மதிப்பீட்டையும் பெற்றது.
கற்பனை கதைகளாக எழுதுவதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. தினசரி வாழ்க்கை என்னை எழுதத் தூண்டுகிறது. நான் அன்றாடம் காணும் பொதுமக்களையும் அவர்களது சமகால பிரச்சனைகளையும் வாழ்க்கை முறைகளையும் எனது சக்திக்கு உட்பட்டவரை எனது படைப்புகள் மூலம் தெரிவிக்க வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று தனது படைப்புக்கலை நோக்கம் பற்றி குறிப்பிட்டார் பேரன். 1991ஆம் ஆண்டு கோரமான இராணுவ எறிகணை தாக்குதலின் விளைவாக சொந்த வீட்டிலேயே தனது மனைவி 2 பிள்ளைகளோடு இவர் அகால மரணம் அடைந்தது நெஞ்சை ரணமாக்கும் சோகம். நூல் ஒரு கூடை கொழுந்து. இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் இரண்டாவது தொகுதி. வெளியீடு சத்தியபாரதி பதிப்பகம், கோடம்பாக்கம், சென்னை. முதற் பதிப்பு வைகாசி 1994. சிறுகதை கவிதை அரங்கேறும் நேரம். எழுதியவர் நெல்லை கானா பேரன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. மீண்டும் அறிவிக்கின்றோம். இன்று மாலை 6:30 மணிக்கு விநாயகர் ஆலய முன்றிலில் நடைபெறவுள்ள பாலர் பாடசாலை கலை விழாவில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கவியரங்கும் பட்டிமன்றமும் நடைபெறும். கவியரங்கில் பிரபல கவிஞர்கள் ஏகாம்பரமும் முடியரசன். தற்செயலாக தெருப்பக்கம் வந்த கவிஞர் ஏகாம்பரத்திற்கு தூரத்தே அறிவிப்பு செய்து கொண்டு போன ஒலிபெருக்கி பூட்டிய கார் ஓடி முடக்கில் திரும்பி ஊர் ஒழுங்கைக்குள் இறங்குவது தெரிகிறது. அவரது நெஞ்சம் பெருமிதத்தால் துள்ளுகிறது. சங்கக்கடையடியில் சாமான் வாங்க வந்த பலரும் இந்த அறிவிப்பை கேட்டவுடன் ஏகாம்பரத்தையும் திரும்பி பார்க்கிறார்கள். தன்னை பிரபல கவிஞர் என்று இந்த ஒலிபெருக்கியில் எத்தனை தரம் சொல்லப் போகிறார்கள். இன்றிரவு மேடையில் வரவேற்புரை, நன்றியுரை, இடையில் சாப்பாடு, சோடா, கைத்தட்டல்கள் என்று இத்தியாதி நிகழ்ச்சிகளையும் மனதுள் அசை போட்டவாறே ஏகாம்பரம் வீட்டுக்கு திரும்பினார். இரண்டொருத்தர், என்ன மாஸ்டர் உங்களோட பேரும் சொல்லிக் கொண்டு போறாங்கள், என்ன கூட்டமாம் என்று கேட்டு வைத்தார்கள். நிமிந்த நன்னடையுடன் வீடு சென்ற ஏகாம்பரம் மாஸ்டர் நிலை கண்ணாடியின் முன்பாக கம்பீரமாக நின்று கொண்டு தான் எழுதி வைத்த கவிதையை வாசித்து பார்க்கிறார். தலைமை வகிக்கப் போகும் பிரபல கவிஞரை புகழ்ந்து எழுதிய வசனங்களை வாசித்து மகிழ்கிறார். இந்த அலங்காரம், இந்த சொல்லடுக்கு, எதுகை மோனையில் தலைவர் கிறங்கி இனி ஒவ்வொரு கவியரங்கிலும் தன்னை அழைக்கச் சொல்லி பொடியனிடம் சிபார்சு செய்ய வேண்டும் என்று நினைத்தார்.
தலைவர் ஊரில் செல்வாக்குள்ளவர். அவரை கவிதையில் வளைத்து போட்டுக்கொண்டால் பல காரியங்களை சாதிக்கலாம் என்ற நினைப்புடன் தலைவரின் கவிதைகள் கம்பனை ஞாபகமூட்டும் என்றும் புதுயுக கவிஞன் பாரதி கூட சில இடங்களில் தோற்றுவிடுவான் என்றும் வசனங்களை அடுக்கியிருந்தார். ஆள் பாதி ஆடை பாதி என்பதை புரிந்து கொண்ட மாஸ்டர் விழாக்குழுவினர் சொன்னபடி இரவு 8 மணிக்கே புறப்பட ஆயத்தமாகிறார். அன்று பின்னேரம் முதலே அவரது புறப்பாட்டை பக்கத்து வீடுகளுக்கு கதையோடு கதையாக விளம்பரம் செய்து கொண்டிருந்த அவரது மனைவி அவசர அவசரமாக இடியப்பம் அவித்துக் கொடுக்கிறார். இரவு உணவை முடித்துக்கொண்டு ஏற்கனவே கழுவி துடைத்து வைத்திருந்த சைக்கிளையும் டோர்ச் லைட்டையும் எடுத்துக்கொண்டு புறப்படுகிறார். திருமணத்தின் போது வாங்கிய பட்டு வேட்டியையும் நேஷனலையும் பட்டுச் சால்வியையும் இன்னமும் பாதுகாத்து வைத்து அவற்றை கம்பீரமாக அணிந்து புது மாப்பிள்ளை போல சைக்கிளில் ஏறிய மாஸ்டரை குச்சொழுங்கை முடக்கு திரும்பி மறையும் வரைக்கும் கனிவோடு பார்த்து வழி அனுப்பி வைக்கிறார் மனைவி. சுற்றி வர இராணுவ முகாம்கள் இருந்தாலும் பாதுகாப்பு வலய எல்லையை தாண்டி சுமார் 3 மைல்கள் உள்ளுக்கே மாஸ்டரின் வீடு. இந்த காரணத்தாலும் ஆமிக்காரர் இப்ப இரவில் வெளிக்கிட மாட்டினம் என்ற தளராத நம்பிக்கையிலும் மாஸ்டர் எவ்வித பயமும் இல்லாமல் தெருவில் உள்ள பள்ளங்களை விலத்தி மெதுவாக சைக்கிளில் ஊர்ந்து சென்றார். மாஸ்டரின் மனதுக்குள் உள்ளூர இப்படியான நிகழ்ச்சிகளுக்கு காரில் போய் இறங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் ஏற்பாட்டாளர்கள் இந்த காலத்தில் பஸ்ஸிலும் சைக்கிளிலும் வரக்கூடியவர்களாக பார்த்தே எல்லா விழாக்கள் நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்கின்றார்கள் என்பதால் கார் விடச் சொல்லி கேட்டால் கிடைக்கும் மேடை சான்ஸும் இல்லாமல் போய்விடும் என்பதால் மறுக்காமல் சைக்கிளிலேயே செல்வதை அவர் வழக்கமாக்கி விட்டிருந்தார். கலைவிழா நடைபெறும் இடத்தை தூரத்திலேயே ஒலிபெருக்கியிலிருந்து வரும் நிகழ்ச்சிகளின் ஓசை உணர்த்தி கொண்டிருந்தது. வழியில் நிகழ்ச்சிகளை பார்க்க ஏராளமான பெண்கள் கூட்டங்கூட்டமாக செல்வதைக் கண்டு பெருமிதப்பட்டார். விநாயகர் ஆலயத்தின் முன்னால் ஆலமரங்களின் நடுவே அழகான மேடை அமைக்கப்பட்டிருந்தது. மேடையின் பின்னால் பிரமுகர்களுக்கும் பேச்சாளர்கள் கவிஞர்களுக்கும் கதிரைகள் போடப்பட்டிருந்தன. சனம் திரளாக வந்திருந்து கோவில் வீதியில் அமர்ந்திருந்தது. இரவு 11 மணியாகியும் கலை நிகழ்ச்சிகள் முடிந்தபாடில்லை. பாலர்கள் வேஷங்களை போட்டுக்கொண்டே நித்திரை தூங்கி விழுகிறார்கள் என்று அவசரம் அவசரமாக அவர்களை மேடைக்கு ஏற்றினார்கள்.
குரத்தி நடனம், நாடகம், பாட்டு, கோலாட்டம் என்று இரவு 12 மணி வரைக்கும் நிகழ்ச்சிகள் நீண்டுவிட்டன. இதைத் தொடர்ந்து பிரபல திரைப்பட நடிகரும் வானொலி புகழ் கலைஞர் ஒருவரின் நிகழ்ச்சியும் இடம்பெற்றது. இந்த கலைஞரை கடைசி வரைக்கும் நிறுத்தினால் சனம் இருக்குமே என்றும் இந்த மக்கள் கூட்டத்தில் தன் கவிதையை படித்துவிட வேண்டுமென்றும் ஏகாம்பரம் மாஸ்டர் விரும்பினார். தலைவருடன் மெதுவாக கதைத்து பார்த்தார். பட்டிமன்றத்துக்கு வந்தவர்களும் நேரம் போகின்றது என்று முணுமுணுக்க தொடங்கினார்கள். அவர்கள் விஷயத்தில் முந்திக் கொண்டு கவியரங்கிற்கு முதல் பட்டிமன்றம் என்று செய்துவிட்டார்கள். கலை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும் போதே ஆலயத்தின் அருகில் உள்ள வீட்டுக்கு கூட்டிச் சென்று பேச்சாளர்களுக்கும் கவிஞர்களுக்கும் சாப்பாடு கொடுத்தார்கள். வீட்டில் ஏற்கனவே சாப்பிட்டு விட்டு வந்தாலும் சம்பிரதாயத்திற்காக மாஸ்டர் 4 இடியப்பங்களை தின்றார். சூடாக பால் கிடைத்தது. விழா ஏற்பாட்டாளர்கள் உபசரிப்பில் குறையில்லாமல் இருந்ததை மாஸ்டர் மனம் திறந்து பாராட்டினார். பட்டிமன்ற தலைப்பு இன்றைய பிரச்சனைகளை ஒட்டியதாக இருந்தது. மாலை 7 மணிக்கே நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகிவிட்டதாலும் நிகழ்ச்சிகளின் பட்டியல் நீண்டுவிட்டதாலும் திரைப்பட கலைஞரின் நிகழ்ச்சி முடியவே சனம் மெல்ல மெல்ல கலைய ஆரம்பித்து விட்டது. பட்டிமன்றம் முடிந்ததும் ஆலயத்திற்கு அருகில் வசிக்கும் சிலர் மட்டும் கண்களை கசக்கிக் கொண்டு விழித்திருந்தார்கள். சிறுவர்கள் மேடைக்கு முன்னால் நித்திரையாகி விட்டார்கள். கவியரங்கம் ஆரம்பமாகும் போது சில பெண்கள் தூங்கிக் கொண்டிருந்த பிள்ளைகளை தூக்கிக் கொண்டு புறப்பட்டு விட்டார்கள். இதற்கிடையில் நிலைமை மோசமாவதை புரிந்து கொண்ட கவிஞர் முடியரசன் கவியரங்க தலைவருடன் காதுக்குள் ஏதோ குசுகுசுத்தார். அவரே முந்திக் கொண்டு முதற் கவிதையை படிக்க ஆரம்பித்தார். பக்கம் பக்கமாக எழுதி கொண்டு வந்து ஒவ்வொரு வரியையும் 2 தடவைகள் திருப்பி திருப்பி வாசித்தார். முன்னால் இருந்த 4 பெண்களும் நித்திரையாகிவிட்டார்கள். மேடை அமைப்பாளர்கள் அவசரம் அவசரமாக பின்புறமாக மேடை அலங்காரங்களை கழட்டி கொண்டிருந்தார்கள். அண்மையில் உள்ள வீட்டுக்காரர் மாத்திரம் மேடையின் அருகே நின்று கொண்டிருந்தார். அவரும் நிகழ்ச்சி முடிந்ததும் மேசையில் விரித்த தன்னுடைய கம்பளத்தை எடுத்துக்கொண்டு போவதற்காகவே நின்று கொண்டிருந்தார். நேரம் அதிகாலை 1:30 மணியாகிவிட்டது. நிலைமையை அவதானித்த தலைவர் முடியரசனின் கவிதை முடிந்ததும் திடீரென கவியரங்கத்தை முடித்து வைத்தார். பிரபல கவிஞர் ஏகாம்பரத்திற்கு ஒரே ஏமாற்றம். கடைசி கவிஞர்களும் ஏனைய கவிஞர்களும் ஒலிபெருக்கி சொந்தக்காரரும் கம்பளச் சொந்தக்காரருமாவது தமது கவிதையை கேட்டிருப்பார்களே என்று ஆதங்கப்பட்டார். மனதுள் தலைவரை சபித்தார். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்களையும் சபித்தார்.
ஒரு விழாவின் ஆரம்பத்தில் நடத்த வேண்டிய கவியரங்கு நிகழ்ச்சியை கடைசியாக, அதுவும் விடிய 1:30 மணிக்கு நடத்தினால் எவனையா உட்கார்ந்து கேட்பான்? கவிதை என்ன சிலுக்குவின் நடனம் மாதிரியா அல்லது கமலஹாசனின் டிஸ்கோவா என்று தலைவர் தமது வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொண்டார். பிரபல கவிஞர் ஏகாம்பரம் தமது அரங்கேறாத கவிதை கட்டுகளை மடித்து மடியில் செருகினார். சைக்கிளில் ஏறி அமர்ந்தார். மங்கிய டோர்ச் வெளிச்சத்தில் சோர்வுற்ற மனத்தோடு அவர் பள்ளங்களை விலத்தி ஓடிக்கொண்டிருந்தார். வழியில் தனிமை பயத்தை போக்குவதற்காக தேவாரங்களை வாய்விட்டு மெதுவாக பாடிக்கொண்டே வந்தார். ஆனால் என்ன பரிதாபம்! நாச்சந்தி ஒன்றில் படுத்திருந்த தெருநாய் ஒன்று ஊளையிட்டதுதான் தாமதம். சுமார் 10க்கும் மேற்பட்ட தெருநாய்கள் கவிஞரை சுற்றி வளைத்துக் கொண்டன. டிக் அடி டிக் என்று கத்திக்கொண்டே கவிஞர் விரைவாக சைக்கிளை உழக்கினார். வேகமாக பின்னால் வந்த நாயொன்று அவரது வலது காலில் பலமாக கவ்வியது. மாஸ்டர் சாக்கடையோடும் கானுக்குள் சரிந்து விழுந்தார். இன்னொரு நாயும் ஓடி வந்து கவ்வியது. பட்டுவேட்டி கிழிந்து விட்டது. காலில் இரத்தம் கசிந்தது. வேலி வரிச்சி தடியொன்றை உருவி கழற்றி திரைப்பட கதாநாயகன் போல சிலம்பம் சுழற்றினார். நாய்கள் விலகி ஓடினாலும் குரைப்பதை விட்டபாடில்லை. மடிக்குள் சொருகிய கவிதைத்தாள்கள் தெருவில் விழுந்து சிதறின. எப்படியோ சமாளித்துக் கொண்டு இரத்த கசிவையும் பாராமல் அதிகாலை 2:30 மணிக்கு வீடு வந்து சேர்ந்தார். கவிஞரின் கிழிந்த பட்டு வேட்டியையும் சாக்கடை அழுக்கடைந்த நேஷனலையும் ஈரலிப்பான சரிகை சால்வையையும் கண்ணாடி உடைந்து போன டோர்ச் லைட்டையும் இரத்தம் கசியும் கால்களையும் கண்ட மனைவி ஐயோ என்று ஒப்பாரி வைத்தாள். யாரோ திருடர்கள் புகுந்து விட்டார்கள் என்ற பயத்தில் பக்கத்து வீட்டுக்காரர்கள் கூட வந்து பார்க்கவில்லை. நன்றாக விடிந்ததும் மாஸ்டரை தட்டி வேன் ஒன்றில் ஏற்றிய மனைவி அரசினர் வைத்தியசாலையில் சேர்ப்பித்தார். பிரபல கவிஞர் ஏகாம்பரம் இப்போது விசர் நாய்க்கடிக்கு வைத்தியம் செய்வித்துக் கொண்டிருக்கிறார். இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை கவிதை அரங்கேறும் நேரம். எழுதியவர் நெல்லை கானா பேரன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.